அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமான் எத்தனையோ அதிசயங்களை நிகழ்த்தி இருக்கார் அப்படிங்கிறதுக்கு சான்றா இன்றைக்கும் நாம் நிறைய விஷயங்களை பார்க்குறோங்க. போர் முடிந்த பிறகு முருகப்பெருமானின் பெருமையை துதித்த வேதங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து செந்திலோனுடைய மகிமையை விளக்கக்கூடிய பன்னீர் மரங்களாக இந்த இடத்துல தோன்றினாங்க அப்படிங்கிறது புராணம். பன்னீர் நரம்புகள் இருக்கக்கூடிய பன்னீர் மர இலைகளை வைத்து தரப்படுறதே பன்னீர் இலை விபூதி பிரசாதம். இந்த விபூதி பிரசாதம் அப்படின்னீங்கன்னா திருச்செந்தூருக்கு போனால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதனால் பன்னீர் மர இலைகளும் வேத மந்திர சக்தியை உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பன்னீர் இலை அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. முருகப்பெருமான் பன்னிரு கரங்களை கொண்டவர். அப்படி முருகப்பெருமானுடைய கைகளை போன்றே பன்னிரு இலை, அதாவது அவருடைய கைகளாலேயே தரப்படக்கூடிய விபூதி அப்படின்னு சொல்கிறது தாங்க இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம். நமக்கு எந்த ஒரு நோய் இருந்தாலும் இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை வாங்கி நம்ம வச்சுக்கும்போது கண்டிப்பாக அந்த நோய் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு புராணங்கள் வழியாக நிறைய விஷயங்கள் சான்றாக சொல்கிறாங்க. அதாவது முருகப்பெருமான் தன்னுடைய 12 கரங்களால் விஸ்வாமித்திரருடைய காச நோயை நீக்கிறதுக்காக திருநீறு கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாத்பரியம் இதை இந்த நம்ம பன்னீர் இலை விபூதியை பார்க்கும்போது நமக்கு விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை பற்றி நிறைய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்களும் திருச்செந்தூருக்கு போயிருக்கீங்க, இந்த பன்னீர் இலை விபூதியை பார்த்துருக்கீங்க, நீங்களும் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதனுடைய மகத்துவத்தை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நான் அறுபடை வீடுகளில் இன்னும் இந்த படை வீட்டுக்கு போனதில்லை அல்லது போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்கும்போதே முருகப்பெருமான மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க, நிச்சயம் நடக்கும். அதே போல் எத்தனை படை வீடுகளுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு எத்தனையோ விஷயங்களை கடந்து வந்தும் ஒரு சிலது மட்டும் மாறாமல் கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்குங்களா? அதாவது இந்த கடன் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கழுத்தை நெரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை இருந்தால் கூட நம்ம சரியான பரிகார பலன்கள் செய்யும்போது நமக்கு நேரம் சரியாக மாறும்போது நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தில் விபூதியை பன்னீர் இலையில வைத்து கொடுப்பாங்க. இது மிகவும் மகிமை வாய்ந்ததுங்க. தீராத நோய்களையும் தீர்க்கவல்ல ஒரு குணம் கொண்டது திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் வழங்கப்படக்கூடிய இந்த விபூதி பிரசாதம். இது ரொம்பவே தனித்துவமும் மகத்துவமும் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருக பக்தர்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நேரத்தில் பன்னீர் இலை விபூதியை பற்றியும் தேவர்களே பன்னீர் மரங்களாக மாறி செந்தூரில் அருள்பாலிக்கிறாங்க என்பது பற்றியும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பிட்டு சூரபத்மனோடு போரில் வென்று மயிலாகவும் சேவலாகவும் தன்னுடன் வைத்து கொண்டவர் முருகப்பெருமான் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். திருச்செந்தூர் திருத்தலம் ஜெயந்திபுரம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த புண்ணிய தலத்தில் தினமும் காலையில் பக்தர்களுக்கு பன்னீர் இலையில விபூதி வைத்து பிரசாதமாக கொடுப்பாங்க. இந்த பிரசாதம் நாம் முன்னாடி பார்த்தது போல முருகப்பெருமான் தன்னுடைய 12 கரங்களால் கொடுக்கக்கூடிய ஒரு விபூதி பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கடற்கரையில் அசுரர்களை வதம் செய்த பிறகு முருகப்பெருமான் திருச்செந்தூரில் ஜெயந்திநாதராகவும் சுப்பிரமணியராகவும் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். போர் காயங்கள் ஆற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமான் தன்னுடைய பரிவாரங்களுக்கு 12 கைகளில் விபூதி பிரசாதம் வழங்குகிறார் அப்படிங்கிறது தல புராணத்தின் வழியாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுங்க. அப்படி போர் முடிந்த பிறகு முருகப்பெருமானின் பெருமையை துதித்த வேதங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து செந்திலோனினுடைய மகிமையை விளக்கக்கூடியதாக 12 மரங்களாக இந்த இடத்துல தோன்றினாங்க அப்படிங்கிறது தல புராணம். பன்னீர் இலையில பத்திரப்படுத்தப்படக்கூடிய இந்த விபூதியில வேத மந்திர சக்திகள் நிறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தவிர பன்னீர் இலையில காணப்படக்கூடிய 12 நரம்புகள் முருகனுடைய 12 கரங்களை நினைவூட்டுவதாக அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம். தாரகாசுரனை வதம் செய்தவனே வலிப்பு, காசம், குஷ்டம், சுரம், வேகவெட்டை மற்றும் குடல் புண், புற்றுநோய், பிசாசு மற்றும் மனப்பயம் என்று நோய்கள் அனைத்தையும் பன்னீர் இலையில வைத்து தரப்படக்கூடிய உன்னுடைய திருநீற்றை பார்த்த மாத்திரத்திலேயே பறந்தோடி மறந்தோடி விட்டது அப்படின்னு ஆதிசங்கரர் திருச்செந்தூரில் பாடிய சுப்பிரமணிய புஜங்கத்துல நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன் திருவாடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த ஸ்ரீலஸ்ரீ தேசிகமூர்த்தி தம்பிரானவர்கள் செந்தூர் மேல கோபுரத்தை நிர்மாணிக்கிறாங்க. பொருள் பற்றாக்குறை ஏற்படவே கூலி ஆட்களுக்கு கூலிக்கு பதிலாக இலை விபூதியை கொடுக்கறாங்க. தூண்டுக்கை விநாயகர் கோவிலை தாண்டி சென்ற பின் திறந்து பார்க்கும்படி சொன்னாங்களாம். அதன்படி திறந்து பார்த்ததும் தன்னுடைய வேலைக்கு உரிய கூலி வைக்கப்பட்டிருக்கிறத பார்த்து மெய்சிலிர்த்து போயிருக்காங்க. இது கோவிலுடைய வரலாறு. தீராத நோயை தீர்க்கக்கூடிய இந்த பன்னிரு விபூதி அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு மெய் சிலிர்க்கக்கூடியதா இதனுடைய தகவல்கள் கிடைக்குதுங்க. திருமண தடையால் பாதிக்கப்பட்டவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க, தீராத நோயினால் தவிப்பவர்கள் கூட திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை மனதார வேண்டிக் கொண்டு உறவினர் மற்றும் நண்பர்கள் மூலமாக பன்னிரு விபூதி பிரசாதத்தை பெற்று நெற்றியில வைத்து கொண்டாங்க அப்படின்னா தீராத நோய்களும் தீரும், தடைகள் அகலும் அப்படிங்கிறது நம்பிக்கை. திருச்செந்தூர் செல்லக்கூடிய பக்தர்கள் இனி பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை மறக்காம கேட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விபூதி பிரசாதமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
குறிப்பாக இந்த பன்னீர் இலை விபூதி பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க. அதாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மார்பில் பூசிக்கொள்ள பக்தர்களுக்கு சந்தனத்தோடு பிரசாதமாக விபூதியை தருவாங்க. பன்னீர் இலை விபூதியை வைத்து தொடாமல் நம்மளுடைய கைகளில் போடுவாங்க. முருகனுடைய கோவிலில் பொதுவாக பிரசாதமாக வழங்கக்கூடிய விபூதி மிகவும் மகத்துவமானது. அப்படி இங்கு பன்னீர் இலையில வைத்து வழங்கப்படக்கூடிய விபூதி நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த விபூதி இலை பிரசாதம் அப்படின்னு போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கும் அதாவது பேய் பிசாசு இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு கூட இது பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விபூதியை பூசினா களைப்பு நீங்கிறதோடு மட்டும் இல்லாமல் கை கால் வலி வலிப்பு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் பூதம் பிசாசு தீவினைகள் செய்வினைகள் இது போன்ற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பல சிறப்புகளை நமக்கு உள்ளடக்கியதாக இந்த பன்னீர் இலை விபூதி இருக்குது. கெட்டதை நீக்கக்கூடியது அப்படின்னு கூட இந்த விலை விபூதி பிரசாதத்தை பற்றி சொல்கிறாங்க. இங்கு கிடைக்கக்கூடிய இந்த இலை விபூதி பிரசாதம் நீரிழிவு, குன்மம், வலிப்பு, குஷ்டம், சயம் முதலிய கொடுமையான வியாதிகளை கூட நீக்க வல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பூதம், பிசாசு, பிரேத பாசாங்கங்கள் பற்றியதால் உண்டாக்கக்கூடிய துன்பங்கள் கூட மறைந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த விபூதி பிரசாதத்தை பற்றி நம்ம கேட்க கேட்க தகவல்கள் நமக்கு தலை சுற்ற வைக்கக்கூடிய ஒரு அதிசயத்தை கொண்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்களும் திருச்செந்தூர் போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த விஷயங்களெல்லாம் கடைபிடிச்சு பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கும் நிறைய ஆச்சரியங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமண தடையால் பாதிக்கப்பட்டவங்க, குழந்தை இல்லாதவங்க, தீராத நோயால் தவிப்பவர்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை மனதார வேண்டிக் கொண்டு உறவினர் மற்றும் நண்பர்கள் மூலமாக பன்னீரிலை விபூதி பிரசாதத்தை கூட வாங்கி நெற்றியில் வைத்து கொள்ளலாம். இதனால் தீராத பிரச்சனைகளும் தடைகளும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மேலும் நீங்கள் அறுபடை வீடுகளுக்கு போனது இல்லையா? ஏதாவது ஒரு படை வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நானும் ஆசைப்பட்றேன், ஆனால் அது போக முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இனிமேல் கவலைப்படாதீங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மாத்திரத்திலேயே திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை சொல்லிட்டு மனதார அந்த கந்தனை நினைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களை அந்த முருகப்பெருமான் அறுபடை வீடுகளுக்கும் அழைப்பார். இந்த அறுபடை வீடுகளுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய பிறவியில் பாதி பலனை பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்களுக்கு இனிமே அனைத்தும் நன்மையாகவே நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இதுவே சான்று. நிறைய பேர் அப்படி தான் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வந்து தங்களுடைய தீவினைகள்லாம் தீர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல நம்ம போய் கடலில் கால் நினைத்துட்டு அதன் பிறகு நாழி கிணற்றுல போய் நீராடிட்டு அதன் பிறகு முருகப்பெருமானை சென்று வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.